om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ஓம் சரவணபவன்னு சொல்லி அதிர்ஷ்டம் மிகுந்த இந்த எண்ணையும் தொட்டு விட்டாய்தானே. 5 5 5 என்ற எண்ணை என்னை தொட்டதின் மூலமாக இனி நீ எதற்குமே அஞ்சாத அளவுக்கு எல்லாமே மிகச் சிறப்பாக நடக்கும். 5 5 5 என்கிற இந்த எண்கள் தான் உன் கவலைகளை பஞ்சாய் பறக்க வைக்க போது. உன் கஷ்டங்கள் எல்லாம் பறந்து மறங்கி இனி எல்லாமே நல்லதாக நடப்பதற்கான நேரம் நெருங்கி வந்துடுச்சு என் செல்வமே. உன் வாழ்க்கையில இத்தனை நாளா நீ வெறும் கஷ்டங்களை தானே பார்த்த. நாளையிலிருந்து பல அதிசயங்களை பார்க்க போற. என்னென்ன அதிசயம் நடக்க போகுது, அற்புதம் நடக்க போகுதுன்றதையெல்லாம் இன்று இரவே உன் கனவுல வந்து நான் சொல்ல போறேன். இந்த பூமியில நீ சந்தோஷமா வாழ்றதுக்காக தான் பிறப்பெடுத்தாயே தவிர வாழ்க்கையை நினைச்சு நொந்து போறதுக்கும் கிடைக்காத விஷயங்களை நினைச்சு ஏங்குறதுக்கும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகிறதுக்காகவும் பிறக்கவில்லை. நீ இழப்பதற்கு எதுவுமே இல்லைன்ற சூழ்நிலையில இப்போ கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறேன்றது தெரிஞ்சனாலதான் இந்த கஷ்டத்தை எல்லாம் போக்கி உனக்கு இஷ்டமான விஷயங்களை நாளைக்கு நடத்த போறேன். இனிமே நீ நொடிப்பொழுது கூட கலங்கி நிற்கக்கூடாது. எப்பவுமே இடைவிடாது தொடர்ந்து முயற்சி செஞ்சினா நீ தொலைச்சதும் கிடைக்கும், நீ எதிர்பார்த்ததும் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்வமே. நீ நினைச்சதை அடையிற வரைக்கும் உன்னுடைய இலக்குகள் தோற்று போகாது. ஏன்னா உன்னை வெற்றியாளனாக உருவாக்க தான் நான் உனக்கு பிறப்ப கொடுத்தேன். ஆனா நீ சின்ன சின்ன தோல்விகளையே பார்த்து சோர்ந்து போயிட்டினா வெற்றியை எப்படி எட்டி பிடிக்க போற? வாழ்க்கைனா எத்தனையோ துயரங்கள் வரதான் செய்யும். அத்தனையும் தாண்டி கடந்து வந்தாதானே வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். உனக்கு இருக்கக்கூடிய ஆசைங்கிறது சில நாட்கள்ல மறைஞ்சு போயிடும். ஆனா பாசம் என்பது வாழ்நாள் முழுவதும் நிலைச்சு நிற்கும். நீ உண்மையாகவே பாசம் கொண்ட மனிதர்களிடம் ஒருபோதும் சண்டை போட்டு பேசாம இருக்காத. எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்ல குணம் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தர்றதுக்கு இந்த murugan நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? இந்த முருகனின் அருளாசையோடு உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக நான் முடிச்சு தர்றேன். இதுவரைக்கும் நீ முயற்சி செஞ்சு சில விஷயங்கள் நடக்காம போயிருக்கலாம். ஆனா இப்போ மறுபடியும் முயற்சி செய். என் உதவியோடும் ஆசீர்வாதத்தோடும் வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். அதுவும் ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை சொன்ன நீ ஒருபோதுமே தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. நீ எந்த விஷயத்துக்காக அதிகமாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை நிச்சயமாக உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். இப்போ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு நான் சொல்லட்டுமா?
அந்த பிரச்சனையில் என்ன ஆனாலும் சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு அப்படியே விட்டுடு. இல்லை என்னால் விட முடியாது, எனக்கு இதை உடனே சரி செஞ்சு கொடு முருகான்னு கேட்டினா அப்போ அதை உன்னால் மாற்ற முடியுமான்னு முயற்சி செய். அந்த பிரச்சனையை உன்னால் சரி செய்யவோ மாற்றவோ முடியாதுன்ற தெரிஞ்ச பட்சத்தில் அதை அப்படியே விட்டுட்டு பொறுமையாக காத்திருந்தீனா எதை எப்படி யார் மூலமாக சரி செய்யணுமோ அதை நான் செஞ்சு நிச்சயமாக உனக்கு வெற்றியை தருவேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் 3 வகையான தீர்வுகள் தான் இருக்குது. ஒன்று, என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கணும். இல்லை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னா அதை நீயே மாற்றுறதுக்கு முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சாலும் என்னால் முடியலைன்ற சூழ்நிலை வரும்போது நீ அதை விட்டுடணும். இந்த 3ல் நீ எதை செஞ்சாலும் எல்லாமே தானாக சரியாகிவிடும் என் செல்வமே. ஏன்னா உன் கூடவே இருக்கிறது உன் அப்பன் murugan நான் அல்லவா? நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா மனசுல நோய் தான் வந்து சேரும். மனநோய்ங்கிறது மனசுல வர்றது கிடையாது. சில மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களால் மனசை குழப்பமாக்கி பைத்தியமாக்கி மனநோய்க்கு உள்ளாக்கக்கூடியவர்களும் கொடூர புத்தி கொண்ட மனிதர்களும் தான் இதற்கு காரணம். அடுத்தவன் 1000 செய்வான், 1000 சொல்லுவான். நீயே அதையெல்லாம் யோசிச்சு கவலைப்பட்டு இப்படி மனம் குழம்பி போய் மனநோய்க்கு உள்ளாகணும். என்ன நடந்தாலும் தைரியமாறு. என் அன்பு பிள்ளையான உனக்கு எப்போதும் துணை இருப்பது உன் அப்பன் முருகன்கிறத நீ மறக்காதே. உன் கூட இரவும் பகலும் நான் தான் துணையா இருக்கேன். உனக்கு உண்மையான உறவாகவும் நீ உரிமையோடு எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஆளாகவும் இந்த murugan நான் தான் இருக்கேன். உனக்கு தேவையும் நான் தான், உன்னுடைய தேடலும் நானாகத்தான் இருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையும் நான் தான், உனக்கான நல்வழியும் நான் தான். இந்த murugan என்னை முழுசா நம்பு, என்னை நோக்கி ஓடிவா. யார் உன்னை என்ன சொன்னாலும் என்ன குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலும் கூட நீ கவலைப்படாத. அதற்கு பதிலாக உன்னை நினைச்சு நீ பெருமைப்படலாம். ஏன்னா உன்னுடைய நல்ல குணமும் நல்ல செயலும் எல்லாமே எனக்கு தெரியும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் எல்லாத்தையுமே தைரியமாக எதிர்கொண்ட என் அன்பான அழகு பிள்ளையல்லவா நீ. யாருக்குமே துன்பம் விளைவிக்காமல் யாருக்கும் கெடுதல் செய்யாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்த என் அன்பு பிள்ளையான உன்னை பற்றி நினைக்கும் போதே எனக்கு மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கு. அப்பா முருகா ஓம் சரவண பவன்னு என்னுடைய நாமம் சொல்லி என்னையே பணிந்து கிடக்கும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ உயர்ந்து வருவாய். உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உன் சொந்தக்காரர்களுக்கும் உற்றார் உறவினர் உயிர்களுக்கும் சேர்த்தே இந்த murugan ஆசீர்வதிக்கிறேன். நீ என்னை வணங்கியதின் பலனாக எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
இத்தனை நாளா நீ எதையோ பெற்றை எதையோ இழந்தாய். பெற்றதை காட்டிலும் இழந்ததுதான் நிறைய இருந்தது. ஆனாலும் இனிமே உன் வாழ்க்கைக்கு இன்பம் சேர்க்கும் விதமாக எல்லா சந்தோஷங்களையும் தரப்போறேன். தவறு யாருடையதாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனா நீ அதுல சம்மந்தப்பட்டிருக்கன்னு தெரியும் போது தவறு இதுதான் காரணம் இவங்க தான் காரணம்னு பெருசு பண்ணி பேசாம அமைதியா ஒதுங்கி ஓரமா போய் உனக்கான வேலைகளை மட்டும் செய்ய ஆரம்பி. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் உன்னை ஏமாத்துனவங்களையும் உன்னை குற்ற குறை சொன்னவர்களையும் உன் மேல குற்றம் சாட்டியவர்களை எல்லாம் என்கிட்ட விட்டுடு. எல்லாரையுமே நான் பார்த்துக்கிறேன். நீ யாரை நினைச்சும் எதை நினைச்சும் வருந்தாதே. உனக்கு துணையாக இந்த murugan எப்போதும் இருப்பேனேன் செல்வமே. நீ முத முதல்ல எப்போது என் மேல நம்பிக்கை வச்சியோ அப்போதே நான் உன்னை தேடி வந்து உன்னை சுற்றி இருக்க எல்லா கெட்ட விஷயங்களையும் அழிச்சிட்டேன். இப்போ நீ என் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டால் நான் உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து இனி வரப்போற எல்லா நாட்களையும் உனக்கான வெற்றிகரமான நாட்களாக மாற்றுவேன். நீ எதற்காகவும் வருந்தாதே என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் முகத்தில் புன்னகையோடு என்னை நோக்கி வந்து, அப்பா முருகா, நான் கேட்டதை விட எனக்கு நிறைய கொடுத்துட்டீங்கன்னு நன்றி சொல்லத்தான் போகிறாய். அதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துடுச்சு. அதனால தானே இந்த அதிர்ஷ்டம் என்னை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். நீ என் மேலே கோபப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் எல்லாமே உன் பக்தியும் பாசத்தின் காரணமாக தான் நடக்குதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இந்த பக்தியையும் பாசத்தையும் நீ எல்லார்கிட்டையும் காட்ட முடியாது தானே. மூணாவது மனுஷர்கிட்ட போய் நீ கோபப்படவோ உரிமையோடு பேசவோ மாட்ட. உன் மனசுக்கு நெருங்கியவர்களிடம் மட்டும்தானே அன்பாய் பாசம் காட்டவும் கோபப்பட்டு பேசவும் முடியும். அந்த வகையில் நீ என் மேலே கோபப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் எனக்கு கவலையே இல்லை. ஒரு அப்பாவாக நான் இருந்து எது உனக்கு சரியா வருமோ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நடக்காத விஷயங்களை நினச்சி நீ கவலைப்படாத. எது நடக்கணுமோ எது எப்போ நடக்கணுமோ அதை உனக்கு நடத்தி தரதான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இடையில யார் உன்னை என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காத. இன்பமானாலும் துன்பமானாலும் என்னை நோக்கி ஓடி வந்தீனா உனக்காக நான் இருப்பேன் என் செல்வமே. உன்னை ஏமாத்தினவங்களை நீ மன்னிச்சாலும் நீ என்னிடம் கண்ணீர் சிந்தி புலம்பியதை நான் மறக்க மாட்டேன். நான் தவறு செஞ்ச யாரையுமே மன்னிக்க போறதில்ல. ஏன்னா உன்னை ஏமாத்தி கஷ்டப்படுத்திட்டு அவங்க நிம்மதியாக வாழும்படி என்னால் எப்படி விட முடியும்? உன்னை புரியாத இடத்துல ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நீ நல்லவன்னு விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட யார் என்னை பற்றி என்ன வேணாலும் நினச்சிக்கட்டும், அவர்களின் புரிதல் அவர்கள் விருப்பப்படியே இருக்கட்டும்னு மௌனமாக நகர்ந்து போயிடு. தவறான புரிதல் இருக்கும் மனிதர்களிடம் நீ என்ன சொன்னாலும் அது வீண்தான். ஏன்னா அவங்க உன்னை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் காலமும் நேரமும் வரல.
ஆனால் கூடிய சீக்கிரம் அது வந்துடும். உன் வீடு தேடி உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இனி ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். துன்பங்கள் தொலையும், இன்பங்கள் பெருகும். ஓம் சரவணபவன்னு என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். கொஞ்ச நேரம் கவலைப்பட்டு இருந்தாலும் உடனே ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது. ஆனால் கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டா மட்டும் நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்துடுது. இதை தானே நீ அடிக்கடி யோசிக்கிற. எத்தனையோ நாட்கள் கவலைப்படுறேன், கண்ணீர் விடுறேன், ஆனால் எதுவுமே சரியாக மாட்டுது. ஏதாவது ஒரு சின்ன நல்ல விஷயம் நடந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டேன்னா உடனே அழுகக்கூடிய அளவுக்கு, கவலைப்படக்கூடிய அளவுக்கு ஏதாவது துன்பமும் துயரமும் வந்துக்கிட்டே இருக்கே முருகா. தோல்விகளே தொடர்கதையாக இருக்கே நினச்சி நீ வருத்தப்படாத. இப்போதைக்கு நீ தொட்டதெல்லாம் தோல்வியில் முடிந்தாலும் நீ தொடர்ச்சி முயற்சி செய்யும் போது நீ இழந்ததை விட வெகு சிறப்பாக மிக பெரிதாக உன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே பெற முடியும். நீ வலிமையான உயிரென்று, தைரியமான பிள்ளைன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. சில நேரங்களில் வேணும்னா கஷ்டமும் சுமைகளும் உன்னை துவளச் செய்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய அதீத முயற்சியின் மூலமாக நீ மீண்டும் எழுந்து வருவாய். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். இந்த நேரத்தில் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உன்னை மன வலிமை இழக்கும்படியும் பலவீனப்படுத்தும்படியும் எதையாவது செய்யலாம். ஆனால் எதுக்குமே நீ வருத்தப்பட வேணாம். இந்த murugan இப்போது உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான எல்லா விஷயங்களையும் அழகாய் அற்புதமாய் அதிசயிக்கும்படி செய்ய போறேன். om muruga போற்றி.